கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நம்ம பாடுகளை பற்றியும் அது எந்த விதத்தில் நம்மளை பாதிக்கும், அது அந்த நேரத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும், அது யாருக்கு முதல் அதனுடைய பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டோம். நம்ம வந்து பாடுகள் அப்படின்னு சொல்லும்போதே ரெண்டு விதமான பாடுகள் இருக்குது. இந்த உலகத்துக்காக ஒரு பாடு இருக்குது, சாப்பாடு நிமித்தம், நம்ம நம்மளுடைய தேவைகள் நிமித்தம் வந்து ஒரு பாடு இருக்குது. கிறிஸ்துவ நிமித்தம் ஒரு பாடு இருக்குது. இந்த ரெண்டு பாடுகளில் நாம் எந்த பாடுகள் வழியாக நம்ம கடந்து போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சா தான் அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு விடுதலை இருக்கும். இந்த உலகத்துக்காக பாடுபட்டுக்கிட்டு நானும் பாடுபடுறேன் நானும் பாடுபடுறேன் அப்படின்னு சொன்னால் அது யாருமே நமக்கு வந்து ஒரு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் வரும். ஆனால் கிறிஸ்துவ நிமித்தம் நமக்கு ஒரு பாடு வருது அப்படின்னு சொன்னால் கிறிஸ்து அவர் தான் வந்து அதில் முதல்ல நிற்பார். ஒரு ராஜ்யத்தில் அந்த போர் வீரன் வந்து முதல் வரிசையில் நிற்கும் போது அவனுக்கு தான் அது முதல், அந்த என்ன நடந்தாலும் அவன் தான் பாதிக்கப்படுவான். அந்த அதே மாதிரி தான் கிறிஸ்துவின் ராஜ்யத்து நிமித்தம் நம்ம முன்னாடி முதல் வரிசையில் நிமித்தம் நின்னோன்னா கண்டிப்பாக நமக்கு அந்த பாடுகள் வரும். அது நம்மளை அட்டாக் பண்ண தான் செய்யும். ஆனால் அது அங்கே யார் இருப்பான்னா கிறிஸ்து நம்ம நம்மோடு கூட இருப்பார். இதுக்கு நிறைய வந்து வேதத்தில் உதாரணம் சொல்லலாம். யோசேப்பை வந்து குழியில் தள்ளினாங்க, அவங்க சொந்த சகோதரர்கள் தான் குழியில் தள்ளினாங்க அவனை. அதுக்கப்புறம் அவன் சிறைச்சாலைக்கு போனான். ஆனால் வேதத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு, அங்கே வந்து கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே பார்த்தோன்னா பின்னாடி அவனுக்கு ராஜ மேன்மை கிடைக்கிது கிடைக்குது. அவன் யாரால தள்ளப்பட்டானோ அதே சகோதரர்களுக்கு அவன் வந்து உணவு தானியம் எல்லாம் கொடுத்து அவங்கள ஆசீர்வதிக்கும்படி தான் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. அப்போ அந்த பிளானை வந்து நம்ம உணர்ந்து கொண்டோன்னா நம்ம எதுக்கு பாடுபடுறோம், இதனால பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காமிச்சுக்கிட்டே தான் வருவார். பாடு மட்டும் படு, என்ன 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 வேணா உனக்கு பிரச்சனை அனுபவி அப்படின்னு அவர் நம்மளை விட்டுற மாட்டார். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, என்ன மகிமையை நீ சுதந்திரிக்க போற, இதனால பின்னாடி வரக்கூடிய என்னுடைய ஜனங்களுக்கு நான் உன் மூலமாக நான் ஆசீர்வதிக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் நம்ம எந்த பாடுகளெல்லாம் வரமோ அந்த பாடுகளில் பட்டாதான் பின்னாடி வந்து நம்ம அதே பாடுகளில் கடந்து வரவங்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியும். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் பார்த்தா மரியாள் மரியாளும் அப்படிதான். இயேசுவை சுமக்கும் போது அவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்க. ஒரு ஒரு கன்னிப்பெண் வந்து கர்ப்பமானா அப்படிங்கிறது வந்து வரலாற்றிலே ஒரு புதிய செய்தியாக இருந்திருக்கும் அந்த அந்த காலகட்டத்தில். அப்போ அவங்கள எவ்வளவா நிந்திச்சிருப்பாங்க. அவங்க வெளியில் போக முடியாது, தண்ணி எடுக்க எது எந்த தேவைகளுக்காகவும் போகும்போதெல்லாம் அவங்கள வந்து எவ்வளவோ பாடுபடுத்தியிருப்பாங்க, நிந்தை, அவமானம். ஆனால் எல்லாத்தையும் சகித்து கொண்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இரட்சகர் பிறப்பார், என் வயிற்றில் வந்து இரட்சகர் உருவாகியிருக்காரு, அவர் பிறப்பார் அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. அதனால தான் அவங்க அவ்வளோத்தையும் பொறுத்து கொண்டாங்க.
அதே மாதிரி பவுல் பவுல் வந்து நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாத ஒரு மனுஷனாக வாழ்ந்து வந்தான். அந்த மனுஷனை வந்து ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, அவனுக்கு ஆண்டவருக்கு தெரியும் இவன் வந்து பின்னாடி வந்து அவர் ஒரு வசனம் உண்டு, அப்போஸ்தலர் ஒம்போதுல பதினாறு பதினஞ்சு பதினாறு, அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்திற்கு அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். அப்போது ஒரு பிளான் இருக்கு. பாடுன்னா சும்மா ஆண்டவர் கொடுக்க மாட்டார், பின்னாடி ஒரு பிளான் இருக்கும். பவுல் மூலமாக வந்து அநேக ஜனங்கள் வந்து புறஜாதிகளுக்கும் சுவிசேஷம் போகணும் அப்படிங்கிறத அவர் மனசில் வச்சு தான் அவனை வந்து குருடாக்குறாரு. ஆண்டவர் வாழ்ந்த காலத்தில் எல்லாத்தையும் சுகமாக்கிக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் முதன் முதல்ல பவுலை தான் கண்களை வந்து குருடாக்குறாரு. குருடாக்கி அவன் வந்து தேவனை அறிந்து கொண்டது நிமித்தம் திரும்ப பார்வையை கொடுத்து அவனை வந்து அநேக அந்த உலக அந்த அங்கே சுற்றி இருக்கிற அநேக ஜாதிகளுக்கு வந்து அவரை வந்து ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக வந்து ஆண்டவர் கொண்டு போகிறார். இன்னொன்று என்னென்னா, பாடுபடும் போது நம்முடைய இருதயம் வந்து குணமாகிறத நம்ம பார்க்கலாம். நம்முடைய நம்ம கண்கள் திறக்கப்படுவதை நம்ம பார்க்கலாம். நம்முடைய மனம் புதிதாகிறத பார்க்கலாம். நேற்று இருந்த மாதிரி நான் இன்னைக்கு இருக்கக்கூடாது. அப்போ அந்த பாடுகளில் வந்து நம்ம நிறைய நம் நம் நம்ம தான் மாற வேண்டியிருக்கும். நம்ம யாரையுமே யாரும் மாற்ற முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட பாடுகள்லாம் நம்முடைய இருதயத்தில் வரும்போது நம்ம அதை உண்மையாக நம்ம ஏற்றுக்கொண்டு உணர்வடைஞ்சோம்னா நம்ம இருதயம் மென்மையாகும். நம்ம முதல்ல கேட்டோம், நம்முடைய இருதயம் மென்மையாகும் போது தான் தேவன் பேசுகிற சத்தத்தை கேட்க முடியும்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. அப்போ தான் அந்த நம்ம கடினமான இருதயமாக நம்ம இருக்கும்போது, உடைக்கப்படாத இருதயமாக இருக்கும்போது தேவனுடைய சத்தம் வந்து நமக்கு கேட்காது. ஆனால் நம்ம எங்கெல்லாம் நம்ம நொறுங்கி உண்மைதான் ஆண்டவர் பாடுகளில் வந்து பேசும்போதெல்லாம் பாடுகள் நமக்கு இருக்கும்போது நம்ம உடைந்து ஆண்டவர்கிட்ட போகும்போது நம்ம நம்ம வந்து தேவன் பேசுகிற சத்தத்தை கேட்க முடியும். தேவன் தேவன் நம்மை இந்த உலகத்துக்கு அனுப்பின நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். அது வந்து ரொம்ப மகிமையாக இருக்கும். நம்ம சொல்ல ஆரம்ப கா முன் இருந்த நிலைமையை விட நம்முடைய பின் இருந்த நிலைமை வந்து ஆசீர்வாதமாக அநேகருக்கு நம்ம பாட நம்ம சகித்து கொள்ளும் போது அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக வந்து மாறும். அப்படியா இங்கே இருக்கிற ஒவ்வொரையும் ஆண்டவர் வந்து நடத்துவார். ஆமென்.
சத்தமா பேசுறாங்க. சரியான செய்தி.